நமது மழை உடுமலை அமைப்பின் மகத்தான சேவை திட்டமான 1 லட்சம் பனை விதைகளை உடுமலை சுற்று வட்டாரங்களில் குளம், ஏரிகள் மற்றும் பொது இடங்களில் நட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் முதல் துவக்க விழாவாக இன்று அபெக்ஸ் சங்கத்தின் சார்பாக அபெக்ஸ் செயலாளர் சீதாராமன் எனது தோட்டத்தில் 100 பனை விதைகள் நடும் நிகழ்வு இப்பொழுது ஆரம்பிக்கப்பட உள்ளது. இது ஆரம்பம்தான். இந்த ஆரம்பம் 1 லட்சம் பனை விதைகளை முடிக்கும் வரை நாங்கள் முழு வேகத்துடன் செயல்படுவோம். இன்று மழை உடுமலைக்கு திருப்பூர் மாவட்ட கலெக்டர் அவர்களால் கிரீன் சாம்பியன் அவார்டு வழங்கப்பட உள்ளது. அதற்கும் அபெக்ஸ் உடுமலை கிளப் சார்பாக ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.